நான் உன்னை அதிகம் தேடுகிறேன். வலசை பறவையொன்று தாகத்திற்கு நீர்க்குட்டையில் நீர் அருந்தியது என்று பார்த்தவர்கள் சொல்கிறார்கள். அப்பறவை நீர்க்குட்டைக்கு முத்தமிட்டதை யார் அறிவார்? முதல் சந்திப்பில் உன் பார்வையின் நிழலுக்குள் ஏதேதோ மாயங்கள் நிகழ்ந்துவிட்டன. ஒன்று மட்டும் உணர்கிறேன் கண்மணி, நமக்குள் நிகழ்ந்தது வெறும் சந்திப்பு மட்டுமல்ல, அஃதொரு மெல்லிய முத்தம். ஒரு பூ, ஒரு புல்லாங்குழல், கொஞ்சம் கீறல்கள், கொஞ்சம் கண்ணீர், ஓர் இரவின் நீள் உரையாடல், ஓர் ஈரம், கொஞ்சம் காதல், கொஞ்சம் காமம் என இப்போது என் மனதினுள் நீ நிறையவே விட்டு சென்றிருக்கிறாய். எல்லா சந்திப்பும் ஒருவித வேதியியல் மாற்றங்களை மனதினுள் உருவாக்குவதில்லை. உன்னை போன்ற ஒரு பிரியத்தின் அரிதான சந்திப்பிலே மாயங்கள் நிகழ்கின்றன. அஃது ஒரு வறண்ட காடு வசந்த காலத்தை அடையும் பக்குவம் கண்மணி. கிளையில் வந்தமர்ந்து பறந்து சென்ற பறவை மீது இது தன் அன்பென்று மரம் எந்த உரிமையையும் கொண்டாட முடியாது. உரிமை இல்லை எனும் போதும் உன்னை இவ்வளவு தேடுகிறேன், தேடிக்கொண்டே இருக்கிறேன் என்பதுதான் என் மனதின் ஊனம் சகி. அன்பென்று காலம் எதையெல்லாம் கொடுக்கிறதோ, எதையெல்லாம் கொடுத்ததோ, பிறகு அதையெல்லாம் காலமே பறித்து கொள்ளும், காலமே பறித்து கொண்டது என்பதுதான் இங்கு யதார்த்தம். நீ திரும்பி வந்து விடுவாயா என்றெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த அன்பு எனக்கு வேண்டும் என்று இங்கு யாரிடமும் நான் கட்டளையிடவும் முடியாது. நான் நம் உரையாடலின் கடைசி வார்த்தையில் அந்த நொடியில் தான் இன்னும் நின்று கொண்டிருக்கிறேன். எல்லோர் வாழ்விலும் தேவதை என்று ஒருவள் வருவாள். கண்ணீரில் ஈரமான நமக்கான அந்த கடைசி நொடியைத்தான் நான் தேவதை என்று பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன், தேவதை என்று கொண்டாடி கொண்டிருக்கிறேன்.
சில நினைவுகள் அழியாது, சில தேடல்கள் ஓயாது, முடியாது. உன்னிடம் சொல்ல ஒன்று மட்டும்தான் இருக்கிறது கண்மணி. இப்போது உன்னை அதிகம் தேடுகிறேன். எங்கேனும் உன்னை தேடிக்கொண்டே இருப்பேன். இப்போது உன்னை அதிகம் தேடுகிறேன். எங்கேனும் உன்னை தேடிக்கொண்டே இருப்பேன். விசித்திரன். என்னுடைய இந்த வலையொலி பக்கம் தொடர்ந்து இயங்க இந்த பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பயணிப்போம். அன்பும் நன்றியும்.